வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா அகல்யா சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். நல்லா யோசிச்சு தான் சொல்றியா அகல்யா? அவள் பதிலை ஜீரணிக்க முடியாமல் மீண்டும் கேட்டான் பிரபாகர், அவளது அண்ணன். உன் பதில கேட்டா நாலு பேர் காரி துப்புவாடி, உன் முடிவை மாத்திக்கோ. அம்மா மங்களம் அழுகை கலந்த கோபத்தோடு அவளை சாடினாள். பணம் வரும் போகும் அகல்யா, நாளைக்கு நீ நிச்சயம் இதுக்காக வருத்தப்படுவ. எல்லாம் முடிஞ்சப்பறம் நீ என்ன அடிச்சுண்டாலும் அவனை பார்க்க கிடைக்காது உனக்கு. ராமபத்ரன் அவள் அப்பா தன் பங்குக்கு கொஞ்சம் புத்தி சொன்னார். அகல்யா அவரை நிமிர்ந்து பார்த்தாள் ஒரு நிமிடம். இல்லப்பா, எனக்கு பணம் போதும், இதுக்கு மேல என்னை எதுவும் கேட்காதீங்கோ, எல்லாரும் போயிடுங்கோ, தயவு செஞ்சு எல்லாரும் இங்கிருந்து போயிடுங்கோ. அவள் கத்தவும் அனைவரும் சட்டென்று அந்த அறையில் இருந்து வெளியேறினார்கள். சாயங்காலத்திற்குள் வீடு நிறைய உறவினர்கள் கூடிவிட்டனர். திருஷ்டி படுற மாதிரி எப்படி இருந்தடி அகல்யா, பாவி இப்படி ஆக்கிட்டு போயிட்டானே என்று ஆள் ஆளுக்கு அவளை கட்டி கொண்டு அழுதார்கள். அகல்யாவுக்கு மூச்சு முட்டியது. கண்ணீர் வற்றி சோர்வு அதிகமாகி தலை சுற்றியது. என்னடா செய்ய போறேள்? அத்தை கமலம் விசாரித்த போது பிரபாகர் தடுத்தான். பாடி எப்ப வருதாம்? தாம்பரம் சித்தி கேட்டதும் ஆடிப்போனான். உள்ளூரா இருந்தாலும் பரவாயில்ல, பாவி கடல் கடந்து எங்கேயோ போய் செத்து வச்சிருக்கானே சொல்லிவிட்டு முசு முசுவென்று அழத் தொடங்கினாள் மங்களம். உடனே அனுப்பிடுவாளாம் பாடியை? மிஞ்சி போனா ரெண்டு நாள் ஆகுமா? பாவம் அகல்யா, கடைசி தடவையா அவன் முகத்தை பார்க்கணும்னு துடிச்சுன்ருப்பா. அத்தை பெண் சீதா புலம்பினாள். விதி யாரை விட்டது? நல்ல வேலையில தான் இருந்தா இங்க. பாழும் பணத்தாசை வெளிநாடு இழுத்துண்டு போயிடுத்து. கடைசி நேரத்துல ஏக்கத்தோட உயிரை விட்டானே பாவி. பெரியம்மா பெருசாய் ஒப்பாரி வைக்க தொடங்க அதையும் மீறிக்கொண்டு வாசல் பக்கமிருந்து அழுகை சப்தம் கேட்க எல்லோரும் திரும்பினார்கள். அகல்யாவின் மாமியாரும் மாமனாரும் தான். என் கண்மணி போயிட்டானா? இப்ப என்ன செய்வேன்னா? என் வயிறு துடிக்கிறதே. பெற்றவள் மார்பில் அடித்து கொண்டு கதற அவளை சமாதானப்படுத்தும் வழி தெரியாமல் கொஞ்சம் அழுகையை அடக்கி வைத்திருந்த கூட்டமும் சேர்ந்து மறுபடியும் அழத் தொடங்க அறைக்குள் அகல்யா மட்டும் அழுகை வற்றி போய் தான் பெற்ற செல்வங்களை மடியில் இட்டுக்கொண்டு எங்கோ சூனியத்தை வெறித்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள்.
தரகர் மூலமாகத்தான் ராமகிருஷ்ணன் அகல்யா இருவரது ஜாதகங்களும் கைமாறின. ஜாதகங்கள் பொருந்தி இருந்தன. ராமகிருஷ்ணன் பார்த்த முதல் பெண்ணே அகல்யாதான். பெண்ணை எல்லோருக்கும் பிடித்திருந்தது. நீங்க என்ன வேணா செஞ்சுக்கோங்கோ, ஆனா எங்க குடும்பத்துக்கு மாட்டு பொண்ணா வரணும்னா வைரத்தோடும் வைர மூக்குத்தியும் போட்டுண்டுதான் வர முடியும். தலை தீபாவளிக்கு மாப்பிள்ளைக்கு நவரத்தின மோதிரமும் போட்டுடணும். இது முடியும்னா உடனே நிச்சயதார்த்தம் வச்சுப்போம் என்றாள் வெடுக்கென்று ராமகிருஷ்ணனை பெற்ற மதுரம். மன்னிச்சுடுங்கோ, எனக்கு மூணு பொண்ணு, ஒருத்திக்கு போட்டா இன்னொருத்தியும் கேப்பா, எல்லாருக்கும் போட எனக்கு வசதி இல்லை என்றார் அகல்யாவை பெற்றவர். அப்ப நாங்க புறப்படுறோம் என்று எழுந்தாள் மதுரம். பின்னாடியே அத்தனை பேரும் எழுந்திருக்க குத்துக்கள் போல உட்கார்ந்திருந்தான் ராமகிருஷ்ணன். என்னடா எழுந்திரேன் என்றாள் மதுரம். மா, வரும்போது நான் என்ன சொல்லிட்டு வந்தேன்? நான் பார்க்கிற முதல் பொண்ணு இவதான். எப்படி இருந்தாலும் இந்த இடத்த நிச்சயம் பண்ணிடு. ஏகப்பட்ட பெண்களை பார்க்க மாட்டேன்னு சொல்லித்தானே கூட்டிண்டு வந்த. அதுக்கு என்னிப்போ? அதுக்கு என்னன்னா இப்ப எனக்கு அகல்யாவை ரொம்ப பிடிச்சிருக்கு. அது உன்னை போதாதா? உனக்கு பிடிச்சா மட்டும் போதாது, மத்ததையும் கொஞ்சம் பார்க்கணும். உன் மன்னிகள்லாம் காதுலையும் மூக்குலையும் பளீர் பளீர்னு டால் அடிக்க வளைய வரும்போது இவ வெறும் தங்கத்தை போட்டுக்கிறது நல்லா இருக்குமா? யோசி. பரவாயில்ல, அவ அப்படியெல்லாம் போட்டுண்டாலும் போட்டுக்கலைனாலும் ரசிக்க போறவன் நான் தான். பேசாம நிச்சயதார்த்தத்துக்கு நாளை பாரு என்றான் அழுத்தமாக. மதுரத்தின் கண்கள் சிவந்தன. பெண் பார்க்க வந்த இடத்தில் அத்தனை பேருக்கு முன்னாலும் பிள்ளை அவளை மட்டம் தட்டி பேசியதை அவளால் தாங்க முடியவில்லை. அதெல்லாம் முடியாது, உன் இஷ்டத்துக்கு விடமாட்டேன். இந்த இடம் வேண்டாம்னா வேண்டாம் தான் கத்தினாள். அதை முடிவு செய்ய வேண்டியது நான் தான் என்றான் ராமகிருஷ்ணனும் அமைதியாக. பாருடா, முடிவா சொல்றேன் கேட்டுக்க. இந்த இடம் வேண்டாம், புறப்படு. இல்ல நான் வேணுமா அவ வேணுமான்னு யோசி. மதுரம் விறுவிறுவென்ற வாசலுக்கு போக அவளுக்கு அடங்கியவர்களாக அப்பாவும் அக்காள்களும் அண்ணன்களும் மன்னிகளும் வெளியேறுவதை மௌனமாய் பார்த்தான் ராமகிருஷ்ணன். பிறகு பெண்ணின் தந்தையை பார்த்தான். நீங்க நிச்சயதார்த்தத்துக்கு நாள் பாருங்கோ. யார் வந்தாலும் வரலைனாலும் மாப்பிள்ளை நான் வந்துடுவேன். உங்க பொண்ண கண்ணை போல வச்சு காப்பாத்துவேன். அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்தா என்னை சேர்ந்தவா பேசுனதை மறந்துட்டு நாள் பாருங்கோ. பெண் வீடு ஸ்தம்பித்தது. அகல்யாவின் தந்தை மிகவும் நெகிழ்ச்சியோடு அவன் கைகளை பிடித்து கொண்டார். இப்படித்தான் அவர்கள் திருமணம் நடந்தது. இதற்கு பிறகுதான் எத்தனை தொல்லைகள். எந்த குடும்ப விழாவுக்கும் அவளுக்கு அழைப்பில்லை. மீறி போனாலும் அவமரியாதைகள்தாம். மூத்தவன் பாலாஜி பிறந்த போது ஒருவர் கூட வந்து குழந்தையை பார்க்கவில்லை.
சொந்தமாய் பேப்பர் மில் வைத்திருந்தார் அவன் தந்தை. அதில் தான் ராமகிருஷ்ணனும் வேலை செய்து கொண்டிருந்தான். குடும்பத்தினர் ஒரே அடியாக அவனை ஒதுக்கியதும் முதலில் வேலையை விட்டுவிட்டான். வேறு வேலை எளிதில் கிடைக்கவில்லை. இறுதியில் எண்ணூறு ரூபாய் சம்பளத்திற்கு ஒரு சிறிய கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தான். பிறகு அகல்யா இரண்டாவது முறையாக கர்ப்பம் தரித்தாள். கூடவே செலவு அதிகமானது. மிகவும் நொந்து போனான் ராமகிருஷ்ணன். எங்காவது வழியில் மதுரம் அவனை பார்க்க நேரிட்டால் எங்க பேச்ச கேட்காம போனையே என்பது போல் பார்க்க அவனுக்குள் புது வைராகியம் குடி புகுந்தது. எதை உசத்தி என்று நினைத்து அம்மா அவர்களை ஒதுக்கி வைத்தாளோ அந்த வைரத்தாலேயே அகல்யாவை அலங்கரித்து அவர்கள் முன் நிறுத்தி அவர்கள் கண் எதிரே வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வெறி அதிகமானது நாளுக்கு நாள். தெரிந்தவர்கள் அறிந்தவர்கள் என்று எல்லோரிடமும் சொல்லி வைத்து வெளிநாட்டில் ஒரு வேலை தேடிக்கொண்டு புறப்பட்டு விட்டான். அவன் படிப்புக்கேற்ற கௌரவமான வேலைதான் என்றாலும் அகல்யாவுக்கு அவன் கடல் கடந்து செல்வதில் இஷ்டமில்லை. நீங்க போகத்தான் வேணுமா என்று அழுதவளை சமாதானப்படுத்தினான். நல்ல சான்ஸ் அகல்யா, நம்மளை துச்சமா மதிக்கிறவா முன்னாடி நாம வாழ்ந்து காட்டணும். வைரம் வைரம்னு அடிச்சுண்ட எங்க அம்மா முன்னாடி உன்னை வைரத்தாலேயே இழைச்சு நிறுத்த போறேன். அப்பவாவது எங்க அம்மா என்ன பிள்ளைன்னு சொல்றாளா பாப்போம். அஞ்சே வருஷம்தான் ஓடிடும் பாரேன். முடிஞ்சா நடுவுல ஒரு முறை வரேன், சரியா? ராமகிருஷ்ணன் விமானம் ஏறுவதற்குள் அடுத்த பிரசவத்தில் அகல்யா இரட்டை பெண் குழந்தைகளை பெற்றாள். அவளுடைய தாய் வீட்டில் அவளை பத்திரமாக விட்டுவிட்டு ராமகிருஷ்ணன் விமானம் ஏறினான். சொன்னது போலவே போன ஒரே வருடத்தில் அவன் பணம் அனுப்பியதில் அவன் வார்த்தையை தட்ட முடியாமல் அம்மாவை அழைத்து கொண்டு போய் வைரத்தோடும் வைர மூக்குத்தியும் வாங்கி கொண்டு வந்தாள் அகல்யா. அவன் ஊர் திரும்பிய பிறகுதான் அதை போட்டுக் கொள்வேன் என்று கூறிவிட்டு பத்திரமாய் உள்ளே வைத்து விட்டாள். அதற்கு மறு வருடம் அவளுக்கு ஒரு வைர மோதிரமும் அவன் அளவுக்கு ஒரு நவரத்தின மோதிரமும் வாங்கினார்கள். அதற்கும் மறு வருடம் மெல்லிய தங்க நெக்லஸின் முன் பக்கம் மட்டும் மூன்று வைரக்கல் பதித்த டிசைனில் கழுத்துக்கு வாங்கி கொண்டாள். வாங்கியது எதையும் அணியவில்லை. ஒரு முறை வந்து போகும்படி அவள் கேட்டு கொண்டதற்கிணங்க வருகிறேன் என்று கடிதம் எழுதியவன் அதற்கடுத்த கடிதத்தில் வரப்போகும் நாளையும் குறிப்பிட்டு எழுதினான். திடீரென்று அந்த செய்தி வந்தது. ஒரு சாலை விபத்தில் ராமகிருஷ்ணன் இறந்து விட்டானாம். தவறு அவன் மீதுதானாம். சாலை விதியை மீறி இருக்கிறான். அவன் உடலை அனுப்பும் பொறுப்பை கம்பெனி ஏற்றுக்கொண்டது. ஒரு நிபந்தனையின் பேரில் உடலை அனுப்ப வேண்டுமென்றால் குடும்பத்தினருக்கு பணம் ஏதும் கிடைக்காது. உடலை இங்கேயே தகனம் செய்ய சம்மதித்தால் கணிசமான தொகை அவன் குடும்பத்தினருக்கு தரப்பட்டுவிடும். எது தேவை என்ற முடிவை விரைவில் தெரியப்படுத்தவும் என்று நிபந்தனை விதித்தது.
அவன் முகத்தை பார்க்க வேண்டாமாடி அகல்யா என்று புலம்பினவர்களிடமிருந்து சற்று பிரிந்து சென்று வெகு நேரம் யோசித்தாள் அகல்யா. பிறகு ஓர் உறுதியான முடிவுக்கு வந்தாள். எனக்கு பாடிய பார்க்க வேண்டாம்ப்பா, பணத்தை அனுப்ப சொல்லுங்கோ என்றவளை அதிர்ந்து போய் பார்த்தார்கள் அனைவரும். நல்லா யோசனை செய்துட்டு தான் சொல்ற, நல்லா யோசனை செய்துட்டு தான் சொல்ற. பாடிய வாங்கி என்ன செய்ய போறோம்? ஓன்னு ஊரை கூட்டி அழுதுட்டு ஒரு நாழியில எரிச்சு அஸ்திய சமுத்திரத்துல கரைச்சிடுவோம். அதோட தீந்துடும். அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு என் கதி? பணத்தை வாங்கி எரிக்கிற வரைக்கும் தான் இங்க கும்பல் கூடி இருக்கும். பிறகு நானும் என் குழந்தைகளும் அனாதைகள். யார் எங்களை வச்சு காப்பாத்துவேள் சொல்லுங்கோ? என் படிப்புக்கு பெருசா என்ன வேலை கிடைச்சிடும்? சுயமா தொழில் தொடங்கணும்னா கூட மூலதனம்னு ஒண்ணு வேணுமே. நாங்க நன்னா இருக்கணும்னு தான் அவர் வெளிநாடு போனார். செத்தும் கொடுக்கணும்னு தான் கடல் கடந்து போய் செத்து வச்சிருக்கார். நான் மட்டும்தான்னா பாடி போதும்னு சொல்லிடுவேன். என்னை நம்பி மூணு ஜீவன்கள் இருக்கே, அதுகளுக்கு பாதுகாப்பு வேண்டாமா? போனவர் போயிட்டார். அவரோட வாரிசுகளை நான் நல்லபடியா அவர் கனவு கண்டபடி வளர்க்க எனக்கு பணம் வேணும். அவரை நன்னா பார்த்துட்டேன். அந்த உருவம் என் மனசுல பதிஞ்சு போச்சு. இப்போ செதஞ்சு செத்த உருவமா அவரை பார்க்க என்னால முடியாது. அவர் செத்து போனதாகவே நான் நினைக்கல. வெளிநாட்டுலதான் இருக்காருன்னு நினைச்சு சிரிச்ச அவர் முகத்தை மட்டுமே நினைச்சுண்டு கடைசி வரை வாழ்ந்துடுவேன். அகல்யாவின் முடிவு தெரிந்தது மதுரம் ஆர்ப்பாட்டம் செய்தாள். நீ பொண்ணே இல்லடி, பேய், பண பேய். என் பெண்ணையை கொன்னும் பணத்தை உறிஞ்சிற பேய். உனக்கு பார்க்க வேண்டாம்னா விடு. எனக்கு என் பிள்ளையை பார்க்கணும். அவனை வரவழைக்க ஏற்பாடு செய். பார்க்கணுமா? உங்க பிள்ளையை பார்க்கணுமா? காட்டுற இருங்கோ என்று ஆவேசம் வந்தவள் போல் கத்தின அகல்யா எழுந்து உள்ளே போனாள். திரும்பி வந்தவளின் கையில் நகை பெட்டிகள். தோ இது வைர மூக்குத்தி, இது வைரத்தோடு, இது வைர மோதிரம், இது வைர நெக்லஸ். போதுமா? இதுக்காகத்தானே, இது இல்லைன்னு தானே எங்களை ஒதுக்கி வச்சேள். இதை சம்பாதிக்கத்தான் உங்க பிள்ளை அங்க போனார். ஒதுக்கி வச்சவா முன்னாடி ஒசந்து வாழ்ந்து காட்டணும்னு தான் போனார். உங்க பிள்ளைய நானா கொன்ன? நீங்க தான் கொன்னேள். நீங்க கேட்டதெல்லாம் வாங்கி வச்சுட்டார். கட்டிண்டு அழுங்கோ. தோ இது உங்க பிள்ளையோட மூக்கு, இது உங்க பிள்ளையோட காது, இது கழுத்து, உங்க இது கை விரல். தடவி தடவி கொஞ்சுங்கோ உங்க பிள்ளையை. விஸ்வரூபம் எடுத்த காளியாய் முகம் சிவக்க கண் சிவக்க கத்திவிட்டு உள்ளே போய் கதவை அரைந்து சாத்தி கொண்டவளை மிரண்டு போய் பார்த்தது கூட்டம்.
இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.